அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி தக்ஷன்யா. நான் எட்டாம் வகுப்பு ஸ்ரீவாரி பதுமை பள்ளியில் படிக்கிறேன். நித்தார் பொறுமை குறள் 30. அந்தணர் என்போர் அறவோர் மற் ரெவ்வுயிர்க்கும் செந்தண்மை பூண்டொழுகலான். குறளின் பொருள்: அனைத்து உயிர்களிடத்திலுமிருந்து அன்பு கொண்டு அருள் புரியும் சான்றோர் எவ்வாயினும் அவர் அருள் மிக்கவர். பொருளின் கதை. இந்த உலகத்துல நம்ம மட்டுமா இருக்கோம்? கிடையாது. நம்மளை சுத்தி ஆயிரக்கணக்கான விலங்குகளும் தான் இருக்கு. அதுவும் ஒரு உயிர் தானே, அதுவும் ஒரு உயிர் தானே. இப்ப கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல ராமுன்னு சொல்லிட்டு ஒரு பையன். அவன் வந்து படிப்புல கெட்டிக்காரன், குணத்திலையும் நல்லவன். அவனுக்குள்ள ஒரு சின்ன மாற்றம் நடந்துச்சு. வாங்க பார்க்கலாம். அவனுக்கு ஒரு நண்பன் இருக்காங்க. அந்த நண்பன் பேர் வந்து ராஜு. அவன் வந்து பள்ளிக்கூடம் போறேன்னு சொல்லிட்டு போக மாட்டான், ஊர் சுத்துவான். இப்படியே ரெண்டு பேரும் ஊர் சுத்திட்டு இருக்கும் போது ஊர் எல்லையில இருக்கக்கூடிய மாந்தோப்புக்கு போவாங்க. போய் மாங்காயை திருடி திம்பாங்க. அங்க இருக்க குருவிங்க எல்லாம் உண்டிகோலை வச்சு அடிப்பாங்க. அதுங்களுக்கு அடிக்கலைன்னா தூக்கமே வராது. இப்படியே போயிட்டு இருக்கும் போது ராமுவோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருது. ராமு எங்க அப்பா கேக்குறாங்க, எதுக்கு நீ வந்து இந்த குருவிங்க எல்லாம் இப்படி கொல்ற, அந்த குருவிங்க உனக்கு ஏதாவது பாவம் செஞ்சுச்சா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அவர் போயிடுறாரு. அவன் வந்து காதுலயே வாங்கிக்கல அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து ராமுவோட பெரியப்பா சித்தப்பா வீட்டுக்கு போறாங்க. போயிட்டு எங்க சித்தி வந்து காஃபி கொடுக்குறாங்க, அவங்கள உட்கார வைக்கிறாங்க. ராமுக்கு கொஞ்சம் புழுக்கமா இருந்திருக்க மாட்டேங்குது. அப்ப வந்து ஃபேன் போட சொல்றாங்க சித்தப்பாவை. ஃபேன் வந்து சித்தப்பா வந்து எதுக்கு ஃபேன் சித்தப்பா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வந்து இந்த மாதிரி அந்த சாமி போட்டோக்கு பின்னாடி ஒரு குருவி கூடு இருந்துச்சு, அதுல வந்து அழகா குஞ்சு பொரிச்சு வந்து இருந்துச்சு. நாங்க ஒரு நாள் வந்து நானும் உங்க சித்தியும் உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அந்த குருவி வந்து அந்த குஞ்சுங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரும்போது அந்த ஃபேன்ல பட்டு இறந்துருது. நாங்களும் காப்பாற்ற எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஆனா காப்பாற்ற முடியல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு புத்தி வந்துச்சு. எதை நம்ம எவ்வளோ குருவிங்களை வந்து இந்த மாதிரி கொன்னு இருப்போம், நம்ம ஏன் இந்த மாதிரி செஞ்சோம்னு சொல்லிட்டு தப்பு உணர்ந்து அவங்க ஊருக்கு போன உடனே அந்த அவங்க ராஜு எங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு வந்து உன்னாலதான் இந்த மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேன், உன்னாலதான் நான் நிறைய பாவம் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லு மேல ஒரு உண்டிகோலை வச்சு ஒரு கல்லுலயே வச்சு அடிக்கிறாங்க. உடையிற வரைக்குமே அடிச்சிட்டு நான் இனிமேல் உன் கூட சேரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.